ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான செம்பருத்தி பூ டீ பார்க்க போகிறோம். எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஹார்ட் ப்ராப்ளம்லாம் குணமாக்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூவு டீ பண்ணலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இரநூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒற்றை செம்பருத்தி வந்து ஒரு நாலு பூ எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற இந்த மகரந்தத்தை எடுத்துட்டேன். இந்த காம்பையும் எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ண பூ தான் இது, சேர்த்துருங்க. இந்த மாதிரி ஒரு நாலு பூ சேர்த்துக்கோங்க. நல்லா இதழ்களை இந்த மாதிரி பிரித்து போட்டுருங்க. முடி கொட்டுற பிரச்சனை, உடம்பு வெப்பத்தெல்லாம் குறைக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான விஷயங்கள். நிறைய பேர் நம்ப மாட்டீங்க, அதிகமாக பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. நல்ல விஷயங்களை சொல்கிறது தப்பில்லை, அதிகமாக தான் பேச வேண்டியதாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து இந்த செம்பருத்தி இதழ்களை கொதிக்கிற தண்ணியில் நம்ம போட்டுட்டோம். கூடவே கூடவே கொஞ்சம் புதினா ஒரு மூணு கொத்து போட்டுக்குங்க. தட்டின ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஏலக்காய் ஞாபக சக்திக்கெலாம் ரொம்பவே நல்ல விஷயம், அதனால் ஏலக்காவும் போட்டாச்சு. சால்ட்டு வேணும்னா போட்டுக்கோங்க, அப்படி இல்லை நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். பாருங்கள், புதினா கொஞ்சம் ஒரு நாலு இலைகள் போட்டேன். வல்லாரை போடுற ஞாபக சக்திக்காக. அப்படியே துளசி வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு இனுக்கு துளசியும் சேர்த்துடுறேன். எல்லாமே ரொம்ப ஹெல்த்துக்கு நல்ல விஷயந்தான். ஏலக்காய், செம்பருத்தி பூ இதெல்லாம் பாருங்கள். அதனுடைய இதுவெல்லாம் கொதிக்கிற தண்ணியில் அந்த ஜெல் எல்லாமே இறங்கிடும் நம்மளுக்கு. காலையில் இந்த மாதிரி க்ரீன் டீ குடிக்கிறீங்க இல்லையா, எவ்வளோ காசு போட்டு வீண் செலவு பண்ணுறீங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி நேச்சுரல் க்ரீன் டீ வீட்லேயே பண்ணி குடிங்க. ஐ மீன் இது க்ரீன் டீ இல்லை, பர்பிள் டீன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா செம்பருத்தியோட கலர் அப்படியே தண்ணியில் அப்சர்வ் ஆகுது பாருங்கள். நல்லாவே தண்ணி நிறம் மாறிடுத்து. டூ மினிட்ஸில் இந்த டீ ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து இரநூறு எம்எல் தண்ணி தான் வச்சோம். அது நல்லா கொதித்து ஒரு நூறு எம்எல் நூற்றி எண் ஐம்பது எம்எல் வந்தால் போதும். கூடவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க இனிப்புக்கு. நல்லா பிளாக் டீ மாதிரி கலர் நல்லாவே இருக்கும் பார்க்க. இவ்வளோ தான், இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கலர் பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு.
இதயத்திற்கு இதமான இந்த டீ நீங்கள் ஒரு டைம் பண்ணி சாப்பிடுங்க. இதயத்துக்கு ரொம்ப வலு பெறும். டெய்லி நாற்பத்தெட்டு நாள் கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் குடிச்சிட்டு நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நல்ல இதுவாக சொல்லுவாங்க, உங்களுக்கு மாத்திரை மெடிசன்லாம் குறைக்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான டீ இது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஃபில்ட்ரு பண்ணி குடிக்க வேண்டியது தான். அழகாக இந்த டீயை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் குடிங்க. ரொம்ப சூடாக குடிக்கிறதும் ஹெல்த்துக்கு நல்லதில்லை. வெது வெதுப்பான சூட்டில் தான் குடிக்கணும். அதே மாதிரி ரொம்ப கூலிங்காகவும் நம்ம எதுவும் குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி செம்பருத்தி டீ மேக் பண்ணி ஹெல்த்தியாக குடிங்க. ரொம்பவே டேஸ்ட். கலர் பாருங்கள், கருப்பட்டி டீ மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் நாட்டு சக்கரை போட்டதுனால ரொம்ப ஹெல்த்தி. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க, இதய இது பார்க்குறவங்க இவங்கெல்லாம் இந்த மாதிரி டீ மேக் பண்ணி சாப்பிடுங்க. க்ரீன் டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் இப்போ இந்த டீயை குடிக்க போகிறேன். இதே மாதிரி மேக் பண்ணி நீங்களும் குடிச்சிட்டு என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye.